இருக்கிறவனுக்கு ஒரு இடம், இல்லாதவனுக்கு ஊரெல்லாம் இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம டொனால்ட் trump அமெரிக்க நாட்டினுடைய பிரசிடென்ட்டுக்கு சம்மத்தியான ஒரு பதிலடி அப்படிங்கிறத நம்ம india கொடுத்துருக்கு. ஸோ ஃபுல் டீட்டெயிலான வீடியோ சொல்கிறேன். பிஃபோர் that நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டொனால்ட் trump பதவி ஏற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறத வேர்ல்டு வைடு கொண்டு வராரு. tarif, அதாவது இதனால் வரையும் ஏற்றுமதிக்கு ஒவ்வொரு நாடுக்கும் கம்மியான tarif அப்படிங்கிறத தான் america விதிச்சது. பட் அவர் பதவி ஏற்ற பிறகு எல்லா நாடுக்கும் அதிகமான tarif அப்படிங்கிறத போட ஆரம்பிச்சாரு. ஏன்னா இந்தியாவை பொறுத்தல அதிகமான டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியாவில இருந்தால் யூஎஸ்க்கு ஏற்றுமதி அப்படிங்கிறத பண்ணுறோம். ஸோ அதற்காக நம்ம ஏற்றுமதி பண்ணுற ப்ராடக்ட்ஸுக்கு ஏகப்பட்ட tarif, அதாவது ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் tarif அப்படிங்கிற மாதிரி விதிச்சார். ஆனால் ரஷ்ய நாட்டில் நம்ம போய் எண்ணெய் அப்படிங்கிறத வாங்குறோங்கிற கோபத்தின் காரணமாக அடிஷ்னலாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படிங்கிறத போடுவோம் டேரிஃப்னு சொல்லி அதையும் அமல்படுத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அமல்படுத்திட்டாங்க இந்த டேரிஃபோடைய டீட்டெயில்ஸுங்கிறத.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
So tarif போட்டதன் காரணமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே அதிகமாக பின்னலாடைக்கு பெயர் பெற்ற மாவட்டம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாடு தான். அதுவும் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் தான் அதிகமான பின்னலாடை தொழில் அப்படிங்கிறத பண்ணி அதிகமாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணி இம்போர்ட் அப்படிங்கிறது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் காரணமாக திருப்பூரில் இப்போ இந்த tarif எல்லாம் அதிகமானதுனால ஏழு லட்சம் பேருக்கு வேலை இழப்பு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் then மூவாயிரம் கோடிக்கு மேலே லாஸ் அப்படிங்கிறது இப்போ வரையிலும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணோம், ஏன்னா ஒரே ஒரு நாடை மட்டும் நம்பி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கண்ட்ரியோடைய எக்கானமி அப்படிங்கிறது பாதிப்படையும். ஏன்னா எப்பயுமே இல்லாத அளவுக்கு இந்தியன் எக்கானமி சரிவு அப்படிங்கிறத சந்திச்சிருக்கு. அதாவது இந்தியன் எக்கானமி, இந்தியன் ருப்பி அப்படிங்கிறது ஆல் டைம் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது நம்ம நாட்டினுடைய கரன்சி ஒரு ரூபாய்க்கு யூஎஸ் உடைய ஒரு டாலருக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது எண்பத்தி எட்டு ரூபா புள்ளி இருபத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம எண்பத்தி எட்டு ரூபா புள்ளி இருபத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிறத கொடுத்தாதான் அமெரிக்காவுடைய ஒரு டாலர் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இது வரையும் இல்லாத லோ, ஆல் டைம் லோ அப்படிங்கிற மாதிரி இந்தியன் ருப்பி லோவாயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் இந்த டேரிஃபோடைய டீட்டெயில்ஸ் தான். ஸோ இந்த டேரிஃபை எப்படி நம்ம தாக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான மேட்டர். நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸ்க்கு நம்மளுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அப்படிங்கிறத விரிவுபடுத்த இருக்காங்க. ஸோ திருப்பூரில் நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க இல்லையா, துணிமணி எல்லாம், அந்த டெக்ஸ்டைல் எல்லாம் இனிமேல் நாற்பது ப்ளஸ் கண்ட்ரீஸ்க்கு ஏற்றுமதி அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. ஏன்னா யூஎஸ் தான் அதிகமான tarif போட்டாங்க இல்லையா.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ இவங்க தயாரிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸை அவங்க வாங்கணும், அந்த நம்ம இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு அதிகமான செலவு, லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. ஏன்னா நூறு சதவீதத்தில் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் வரையுமே டேக்ஸுக்கே நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. நாற்பது சதவீதத்தில் தொழிலாளர்களுக்கு சேலரி இதெல்லாம் கொடுத்து முதலாளி வந்து அதை இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பைசா பிரயோஜனமும் கிடையாது. அதனால் என்ன பண்ண போகிறோம் நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்னு பார்த்தா, யூஎஸ்ஏல விட்டுட்டு U K, United Kingdom, Germany, France, U K, South Korea, Australia போன்ற நாடுகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகள் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸ்க்கு நம்ம தயாரிக்கக்கூடிய டெக்ஸ்டைல் அப்படிங்கிறத இம்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி டாக்ஸ் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஜப்பானுக்கு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத இன்னைக்கு மேற்கொள்றாரு. அந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு அடுத்தது russia வுக்கும் போக இருக்காரு. ரஷ்ய அதிபர் pudin அவர்களையும் சந்திச்சுட்டு நல்ல ஒரு செய்தி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. முன்னாடி எலியும் புலியுமா இருந்த சைனா மற்றும் india இப்போ கை கோர்த்திருக்காங்க. ஏன்னா சைனா மீதும் trump கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரையும் tarif அப்படிங்கிறத போட்டிருந்தாரு. இந்த trump எதற்கு இதெல்லாம் வந்து போடுறாரு அப்படிங்கிற சிம்பிள் கால்குலேஷன் என்ன தெரியுமா? அதாவது அமெரிக்காவுடைய கடன் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அவங்களுடைய ஜிடிபியை விட அவங்களுடைய கடன் அப்படிங்கிறது கடன் சுமை ஏறிக்கிட்டே போகுது. அதன் காரணமாகவும் மற்றும் அவங்களுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது கம்மியா இருக்கு. தென் india படிப்படியா வளர்ந்து அவங்கள பீட் பண்ணிடுவாங்கங்கிற பயம் அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அதன் காரணமாக தான் trump வந்து இந்த மாதிரி எல்லா நாட்டுடைய எக்கானமியும் குழப்பி விட்டா நம்மளுடைய america வந்து டாப் மோஸ்ட்ல இருக்குங்கிற மாதிரி பண்றாரு. பட் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இப்போ அவங்க நாட்டில் உள்ள மக்களே அவர் செஞ்ச இந்த செயலுக்கு அதிகமான ஒப்போஸ் அப்படிங்கிறத பண்றாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கருத்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. Thank you.
Kovai doctor Manik குழந்தையின்மைக்கு specialist, ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.